ட்ராலியில் வச்ச மாதிரி ஸ்ப்ரேயரு. ஆமாங்க, ட்ராலியில் வச்ச மாதிரி ஸ்ப்ரேயருங்க. போர்ட்டபிள் ஸ்ப்ரேயரில் முதல்லையே one fifty M L pump use பண்ண மாதிரி ஸ்ப்ரேயரு, ஹெவி டியூட்டி இன்ஜின். முதலே சொன்ன மாதிரி நாற்பத்தி ஏழு சிசி போட்ட மாதிரி இன்ஜினுங்க. அந்த இன்ஜினு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி எம்எல் பம்பு. இந்த பம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நூறு மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய பம்புங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ப்ரேயரில் ரோலர் வச்சுருக்கோம். ஆமாங்க, ஐம்பது மீட்டர் வரைக்கும் நீங்கள் ஓசை சுற்றி வச்சுக்கிற மாதிரி ரோலர் வச்சுருக்கிறோம். மெயினாக நம்ம போர்ட்டபிள் ஸ்ப்ரேயரில் கஷ்டப்படுறது வந்து ரெண்டு விஷயத்துக்கு கஷ்டப்படுறாங்க. ஒன்று வந்து மருந்தை எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிறது, ரெண்டாவது வேலையை முடிச்சதுக்கப்புறம் ஓசை சுற்றி வைக்கிறது. அது ரெண்டுமே ஈஸி பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணதான் இந்த ஸ்ப்ரேயருங்க. இந்த ஸ்ப்ரேயரில் ரெண்டு ஃபியூச்சர்ஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறோம். ஒன்று வந்து என்னென்னா ஐம்பது லிட்டர் டேங்க் கொடுத்துருக்கோம். ரெண்டாவது வந்து ஐம்பது மீட்டர் ஓசை சுற்றி வைக்கக்கூடிய ரோல் கொடுத்துருக்குங்க. இது ரெண்டு வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கருக்கு மேலே ஒரு பத்து ஏக்கர் பாஞ்சு ஏக்கர் வரைக்கும் யூஸ் பண்ணுறது, ரெகுலராக மருந்தடிக்கிற வேலையை அதிகமாக இருக்கிற இடத்துல யூஸ் பண்ணுறது, ஆள் கம்மியாக இருக்கிற இடத்துல யூஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஸ்ப்ரேயர் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஸ்ப்ரேயரோட பவரும் அதிகம், ஃபியூச்சர்ஸும் அதிகம். குறிப்பாக இந்த ஸ்ப்ரேயர் வந்து நம்ம ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Because இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜினில் வந்துட்டு இருக்குது. அதே முதலே நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி இந்த ரீகேல் ஸ்டார்ட் வந்து ஈஸி குயிக் ஸ்டார்ட்டில் கொடுத்துருக்கோம். இதனால இந்த இந்த ஸ்ப்ரேயர் வந்து ஈஸி ஸ்டார்ட்டில் ஆகிக்கும். ரெண்டாவது ஓஸ் வந்து நூறு மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். மூணாவது மருந்தை நம்ம ஒரு நாலஞ்சு இடத்துல எடுத்து வச்சா போதும், மிச்ச இடத்துக்கு இதுலேருந்து மருந்தை ஊற்றி தள்ளிட்டு போய்க்கலாம். அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம தடம் போட்டிருப்பாங்க, தேங்காய் எடுக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு தடம் போட்டிருப்போம். அந்த தடத்தில் இந்த ஸ்ப்ரேயரை நிறுத்த வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு நூற்றி ஐம்பது அடி, அந்த பக்கம் ஒரு நூற்றம்பது அடி, கிட்டத்தட்ட முந்நூறு அடி முந்நூற்றம்பது அடி ஒரே பாயிண்ட்டை நீங்கள் மோட்டரை நிறுத்த வச்சுட்டு கவர் பண்ணிக்கலாங்க. சரௌண்டிங் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நூறு சரௌண்ட் நூறு அடி சரௌண்டிங் வந்து நீங்கள் ஒரு இடத்துல நிற்க வச்சு இந்த மருந்தை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இந்த குறிப்பாக இந்த ஸ்ப்ரேயரில் முக்கியமான நம்மளை கஷ்டப்படுறது என்னென்னா இந்த மாதிரி ஐம்பது மீட்டர் நூறு மீட்டர் ஓசை போட்டு இழுத்துட்டு போய் அடிச்சு போட்டு திருப்பி அதை சுற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அந்த வேலையை சுலபம் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ரோலர் போட்டிருக்கோம். இந்த ரோலர் இருக்கிறங்காட்டி நம்ம மிஷினை வந்து மறுபடியும் வேலையை முடிச்சதுக்கப்புறம் சுற்றி வைக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க நம்புறேங்க. ஆமாங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம ஸ்ப்ரேயர் பற்றி ரொம்ப டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம். இதுவும் கம்மி, இதை விட இன்னும் வீடியோ வேணும், டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கன்னா நம்ம கடையை வந்து டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் கீழே தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் மட்டும் அனுப்பிவிடுங்க. இந்த ஸ்ப்ரேயரில் ஒவ்வொரு ஸ்ப்ரேயரை பற்றி தனித்தனியான டீட்டெயில்ஸு, தனித்தனியான ரேட்டு, அது என்ன மாதிரி யூஸுங்கிறத தெளிவாக சொல்லி உங்களுக்கு தேவையான ஸ்ப்ரேயரை உங்கள் விவசாய தோட்டத்துக்கே நம்ம அனுப்பி வைக்கிறோங்க. ஆமாங்க, தமிழ்நாடு முழுவதாக டெலிவரி பண்ணுறோம். அது மட்டும் கிடையாது, ஒரு விஷயத்தை மறந்துட்டேங்க, இந்த ஸ்ப்ரேயருக்கு ரேட்டு சொல்ல மறந்துட்டேன். ஆமாங்க, இந்த ஸ்ப்ரேயர் வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேங்க. மார்க்கெட்டில் இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்க ஸ்ப்ரேயரை பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஐம்பது மீட்ரு ஓஸு, ஐம்பது ஐம்பது லிட்டர் டேங்க்கோட சேர்த்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்ப்ரேயர் மட்டும் கிடையாமல் மிச்ச எல்லா ஸ்ப்ரேயரோட டீட்டெயில்ஸும் நம்ம வந்து கீழே சொல்லியிருக்கோம். இந்த ஸ்ப்ரேயர் தேவைப்படுங்கிறவங்க வந்து நம்ம கடைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணால், நம்ம கடை வந்து பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர் ராமநாதபுரம் ஐயர் ஆஸ்பத்திரி பஸ் ஸ்டாப்ட்டு லொக்கேட் ஆகிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியூரில் இருக்கிறவங்க ஏதாவது ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணால் போதும், உங்களுக்கே நம்ம அந்த கொரியரில் வந்து டெலிவரி பண்ணிடுறோம். நன்றி, வணக்கம்.